அடுத்ததாக பல்லாவரத்தை சேர்ந்த சலீம் ஷெரீப் என்ற சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. மறுமையில் அடியான் தன்னுடைய வாழ்நாளை எவ்வாறு கழித்தான், அவனுடைய கல்வியை கொண்டு என்ன செய்தான், செல்வத்தை எப்படி சம்பாதித்தான், எவ்வழியில் செலவு செய்தான், அவனுடைய உடலை எவ்வழியில் பயன்படுத்தினான் ஆகிய கேள்விகளுக்கு அவன் பதிலளிக்காமல் அவனுடைய பாதங்கள் நகராது. திருமிதி இரண்டாயிரத்தி நானூத்தி பதினேழாவது செய்தி. இந்த செய்தியின் தரம் குறித்து விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்கிறாங்க. சகோதரர் குறிப்பிட்டதை போல திருமிதி என்ற ஹதீஸ் கிரந்தத்துல ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னதாக, லா தசூலு கதமா அபதின் யௌமல் கியாமத்தி, மறுமை நாளிலே ஒரு அடியானுடைய இரு பாதங்களும் நகராமல் ஒரே இடத்தில் இருக்கும். ஹத்தா யுஸ் அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹ், அவனுடைய வயதை பற்றி கேள்வி கேட்டு, ஃபீமா அஃப்னாஹ், அவன் அந்த வயதை எப்படி செலவழித்தான், தன்னுடைய காலத்தை எப்படி செலவழித்தான் என்ற அந்த கேள்விக்கு பதில் சொல்லாதவரை. வ அன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல், ஒருவனுக்கு இறைவன் ஒரு கல்வியை கொடுத்து அந்த கல்வியை வச்சு என்ன பயன்படுத்தினா, எப்படி பயன்படுத்தினா என்ற கேள்விக்கு அவன் பதில் சொல்லும் வரை. வ அன் மாலிஹி மின் ஐனக்தசபகு வ ஃபீம அன்ஃபகஹு, ஒருவனுடைய பொருளாதாரத்தை அதை அவன் எப்படி சம்பாதித்தான், அதை அவன் எப்படி செலவழித்தான் என்ற அந்த கேள்வி அவன் கேட்கப்படும் வரை. வ அன் ஜிஸ்மிஹி ஃபீமா அப்லாஹ், இன்னும் அவனுடைய உடலை, அந்த உடலை அவன் எப்படி பயன்படுத்தினா என்ற இந்த கேள்விகளுக்கு ஒருவன் பதில் சொல்லாதவரை கியாம நாள்ல அவனுடைய இரு பாதங்கள் நகராது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னதாக ஒரு செய்தி ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இது தொடர்பாக வரக்கூடிய அத்துணை செய்திகளும் அது பலகீனமான ஒரு செய்தியாக, ஆதாரபூர்வம் இல்லாத ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த கருத்துப்பட வரக்கூடிய செய்தி அபு பர்சா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறதாக வருது. அதே மாதிரி முஆது பின் ஜபல் என்கிற நபித்தோழர் மூலமாக இந்த செய்தி வருகிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் என்கிற நபித்தோழர் அறிவிப்பதாக இப்படி செய்தி வருகிறது. இதுல ஆரம்பத்துல சொன்ன அபு பர்சா என்கிற அந்த சஹாபி மூலம் அறிவிக்கக்கூடிய செய்தி சுனனு திர்மிதி என்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்படுது. அந்த செய்தியில சயீத் இப்னு அப்துல்லா இப்னு ஜுரைஜ் என்கிற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார். அவர் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் கிடையாது. பொதுவா நம்ம ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி சொல்லிட்டாங்கனாலேயே இது ஹதீஸ்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நம்மள்ட்ட வந்து எதையுமே நேரடியா சொல்லல. அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களுக்கு அந்த செய்தியை சொல்லுவாங்க. சஹாபாக்கள் அவங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைமுறைக்கு அந்த செய்தியை சொல்லுவாங்க. அவங்க அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைமுறைக்கு அப்படியே சொல்லுவாங்க. இப்படியே அந்த செய்தி அடுத்தவங்களுக்கு சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு கடைசியாக அந்த செய்தியை பதிவு செய்த இமாம், இப்ப உதாரணத்திற்கு இந்த ஹதீஸ் திருமிதியில பதிவு செய்யப்படுதுன்னா இமாம் திர்மிதி அந்த ஹதீஸை பதிவு செய்கிற பொழுது எனக்கு இவர் சொன்னார், அவருக்கு இன்னார் சொன்னார், அவருக்கு இன்னார் சொன்னார் என்று அப்படியே ஒரு சங்கிலி தொடராக போய் கடைசியில இந்த சஹாபி சொன்னாங்க, இந்த சஹாபி அல்லாஹுடைய தூதர் சொன்னதை கேட்டாங்க. இப்படித்தான் பொதுவாக எல்லா செய்தியும் வரும்.
அதுல ஒரு செய்தியை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அந்த சஹாபாக்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை சஹாபாக்கள் யார்கிட்ட சொன்னதாக வருதோ அவங்கள இருந்து அந்த ஹதீஸை பதிவு செய்யக்கூடிய இமாம்கள் வர இடையில வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் யாரு, அவங்க நம்பகமான ஆட்களா, அவங்க சொன்ன அவங்களுடைய தகவல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உகந்த செய்தி தானா என்பதை பரிசீலனைக்கு உட்படுத்தி தான் நாம ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்ப இதுல இந்த திருமிதியில வரக்கூடிய இந்த செய்தியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சயீத் இப்னு அப்துல்லா இப்னு ஜுரைஜ் என்கிற ஒரு நபர் இடம்பெறுகிறார். இவர் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் கிடையாது. எனவே இந்த செய்தி பலகீனமான செய்தி என்கிற ஒரு நிலையை அடைகிறது. அதே மாதிரி முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க குறிப்பிடுவதாக இரண்டு அறிவிப்பாளர்கள் அந்த செய்திகள் வருது. சுனனு தாரமி என்கிற ஹதீஸ் நூல்ல ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுனனுல் பைஹக்கியில் குப்ரா என்கிற அந்த ஹதீஸ் நூல்கள் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முஆத் பின் ஜபல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டதாக வரக்கூடிய அந்த செய்தியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு சில அறிவிப்புகள்ல லைஸ் என்கிற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார். அவர் பலகீனமான ஒரு ஆளாக இருக்கிறார். சரி, அதை விட்டு வேற யாரும் அறிவிக்கக்கூடிய செய்தி வருதா என்று எடுத்து பார்த்தால் அதுல சாமித் பின் முஆது, அப்துல் மஜீத் இப்னு அப்துல் அசீஸ் என்கிற சில அறிவிப்பாளர்கள் வருகிறார்கள். இவர்கள் முழுக்க முழுக்க ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர்கள் கிடையாது. இவங்க அறிவிக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் ஆதாரபூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இப்படி பலகீனமான ஆட்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாகத்தான் முஆது பின் ஜபல் அவர்கள் மூலமாக வரக்கூடிய அந்த செய்தியும் இருக்கிறது. அதே மாதிரி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவங்க அல்லாஹ்வின் தூதர் சொல்ல கேட்டதாக ஒரு செய்தி முஸ்னதுல் பஸ்ஸார் என்கிற அந்த நூல்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த செய்தியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஹுசைன் இப்னு கைஸ் என்கிற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார். இவரும் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் அல்ல. அப்ப ஆக மொத்தம் அந்த மறுமை நாள்ல இப்படி ஒரு நாலு கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவரை ஒருவருடைய கால்கள் நகராது என்று வரக்கூடிய செய்தி முஆது பின் ஜபல் அவர்கள் வழியாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அதுவும் பலவீனமான செய்தி. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவங்க வழியாக சில செய்தி அறிவிக்கப்பட்டாலும் அதுவும் பலகீனமான செய்தி. அபு பர்சா என்கிற நபித்தோழர் மூலமாக அறிவிக்கப்பட்டாலும் அதுவும் பலவீனமான செய்தி. ஆக மொத்தம் ஆதாரபூர்வமான செய்தியாக எந்த ஒரு செய்தியும் இந்த கருத்துப்பட இல்லாததுனால சகோதரர் குறிப்பிட்ட அந்த நபிமொழி முழுக்க முழுக்க ஆதாரபூர்வமற்ற செய்தி என்பதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.